ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் லக்ஷ்மிபதி கிருஷ்ணன். இன்றைக்கி என்ன மாதிரி ஒரு விஷயத்தை நான் சொல்ல வந்திருக்கேன்னா, பெண்களுக்காக, பெண்களின் முன்னேற்றத்துக்காக நான் பேச வந்திருக்கேன் இந்த வீடியோ மூலமாக. ஃபஸ்ட்டு மக்களுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த யூடியூப் சேனல் மக்கள்கிட்ட இருந்து இந்த ஒரு சப்போர்ட் எதிர்பார்க்கல, ரொம்ப மகிழ்ச்சி. என்னோடய YouTube channel ID lucky1385. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. ஏன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரணும்னா மறக்காமல் நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் வரும். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோ பெண்களுக்கு இந்த சமுதாயத்தில் நாளுக்கு நாள் சில அநீதிகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை நம்மளும் ஊடகம் மூலியமோ தொலைக்காட்சி மூலியமாகவோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பெண்களும் தன்னிச்சையாக சுயேட்சையாக போட்டியிட வேண்டும், வெற்றி பெற வேண்டும். பெண்கள் இந்த எலெக்ஷனை யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் தன்னிச்சையாக போட்டியிட்டு வெல்ல வேண்டும் எனது பணிவான வேண்டுகோள். ஏன்னா இந்த பதிவை உங்களுக்கு இப்படி சொல்கிறேன்னா, சமுதாயத்தில் அடிக்கடி பெண்களுக்கான அநீதிகள், கொடுமைகள் நிறைய நடக்குது. இதை யாருமே அந்த ஒரு வாரம் அந்த பேசும் பொருளாக தான் இருக்குது, அதுக்கப்புறம் மறந்துடுறாங்க. ஆனால் நீங்கள் பெண்களாகிய நீங்கள் ஒரு அதிகாரத்தில் இருந்தால் உங்களுக்கான பலனை அடைவீர்கள். அதற்காக தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எல்லா பெண்களும் தன்னிச்சையாக சுயேட்சையாக போட்டியிட வேண்டும். இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு பதிவு கொள்கிறேன். மக்களுக்கும் இதை எடுத்துக்கிட்டு போகணும். இந்த வீடியோ மூலமாக பெண்களுக்கான குரலை நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். மறந்துடாதீங்க, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எல்லா பெண்களும் தன்னிச்சையாக சுயேட்சையாக போட்டியிடுங்க. உங்களோட வீரத்தை நிலைநாட்டுங்க. மேலும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இதை விட பெருசாக ஒரு வீடியோ வரப்போகுது. அது இதற்கான டைம் இப்போ இல்லை, பிறகு பார்க்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் லக்ஷ்மிபதி கிருஷ்ணன்.